சண்முகா தொழிற்சாலை மேல்நிலைப்பள்ளி வாக்கு எண்ணும் மையத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு சண்முகா தொழிற்சாலை மேல்நிலைப்பள்ளி வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பாஸ்கர பாண்டியன் ஆய்வு செய்தார். மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்ததாவது: திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை மேல்நிலைப்பள்ளி வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்தும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் ஆய்வு செய்தார். போளூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, செஞ்சி, மயிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஆரணி பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையம் திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை மேல்நிலைப் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆய்வின் போது வாக்கு எண்ணிக்கை மையங்களின் கட்டமைப்பு வசதிகள், தேவையான பாதுகாப்பு வசதிகள், போக்குவரத்து வசதிகள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், ஆரணி பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, திருவண்ணாமலை வருவாய் கோட்டாட்சியர் மந்தாகினி மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
வந்தவாசி பின்னாடி. இந்த மாடல் ஸ்கூல் பசங்க எங்க மேம்?
நான் முன்னாடி போயிரு.
பின்னாடி கொஞ்சம் ஓப்பனா இருக்கும் மேம். இங்க பின்னாடி அப்படி சும்மா எனக்கு கொஞ்சம் ஓப்பனா இருக்கும்.
அங்கே நேல் நேல் கொஞ்சம் நேல் கொஞ்சம் அங்கே போ, ப்ரெஸ் மீட் இருந்து பசங்க கூட்டம்.
அப்படியே பக்கத்துலயே அந்தாண்ட பாக்குறீங்க.